Sir morning.
Good morning sir.
இது நம்ம என்ரூட் சர்வீஸ் அண்ட் ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? கொடுக்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிது? இப்போ எவ்வளோ எந்த மாதிரி விளைச்சல் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ விளைச்சல் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, விளைச்சல் இந்த வாட்டி பரவாயில்ல சார். போன டைம் இந்த டைம் நல்லா தான் இருக்குது விளைச்சல்.
ஓகே ஓகே லா
பயிரும் நல்லா களைச்சிருக்கு. அந்த கொலை போடுறது நீட்டாக தான் நல்லா தான் போகுது.
ஓகே ஓகே இது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்காங்க, இது நம்முடைய ஃபெர்டிலைசர் நம்முடைய என்ரூட் சர்வீஸ் கொடுத்துருக்கோம்.
அது கெமிக்கல் பண்ணது.
லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ ஈல்டு கொடுத்துருப்பீங்க? அதில் அதில் எவ்வளோ கிடச்சிது உங்களுக்கு
ஈல்டுன்னா நம்ம போன டைம் அறுக்கும் போது ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை அறுத்தோம். நாற்பத்தஞ்சு மூட்டை அந்த மாதிரி அறுத்துருக்கோம்.
அதில்? ஓகே, இது இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த பக்கம் நம்ம இன்னும் ஒரு ஒரு வாரம் அர ஒரு வாரம் ஆகும் அறுக்க எப்படியும் ஒரு வரும் அஞ்சு மூட்டை சேர்த்து வரும்.
ஆஹா, சரி, ஓகே.
ஐம்பது மூட்டை அந்த மாதிரி வரது வாய்ப்பு இருக்குது.
அஞ்சு மட்டும் சேர்ந்து வரும். குறைந்தபட்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா இன்கம் ஈல்டு வரும்னு சொல்லியிருக்காங்க.
வாய்ப்பு இருக்குது வரதுக்கு. ம்
அந்த லீடர்ஸ் நம்ம செல்வம் சார் ஒரு வீடியோ கொடுத்துருந்தாரு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விசிபிளாகவே தெரியுது. ஒரே நேரத்தில் வச்ச பயிர் ரெண்டுமே. இது என்ன பழுக்கல. நம்மளுடைய ஃபீல்டு பாருங்கள், பக்காவாக பழுத்திருக்கு. இது ஒரு எத்தனை நாளைக்கு முன்னாடி ஈல்டு வருது இப்போ? இது யூஸ்வலாக வர டைமை விட இல்லை இல்லை இப்போ எத்தனை நாளைக்கு முன்னாடி ஈல்டு வருதுன்ற இப்போ இது அறுவடை வருது.
த்ரீ மந்த் ஆகணும். அறுவடையா அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாச்சும் ஒன்றா தான் வரும்.
ஆ
இப்போ நம்ம நம்ம பயிர் நம்ம அக்ரி யூஸ் பண்ணதுனால நம்ம சீக்கிரம் வந்துடுது அறுவடை.
ஓகே, இது கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஈல்டு வர மாதிரி இருக்குது.
வேறு ஒன்றும்
சீக்கிரம் பழுத்திருக்கு.
ம்.
ஸோ நல்லா சாஞ்சிடுச்சு பாருங்க நம்மளுக்கு ஃபுல்லாகவே. ஸோ எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடச்சிருக்கு.
ம்.
செல்வம் சார் உங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். சத்யா சார் சத்யா சார் கூட சேர்ந்து பண்ணிருக்கீங்க, அருமையான ரிசல்ட் எடுத்திருக்கீங்க.
ஆக்சுவலாக அந்த கிரே அந்த கிரெயின்ஸோடைய அளவு இப்போ செல்வம் சார் அழகாக காமிச்சாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
அன்னைக்கு காமிச்சார் இல்லைங்களா? ம்,
எவ்வளோ அந்த கதிர் வந்திருக்கக்கூடிய அகலத்தை பாருங்க. எல்லா ஒரு கிரெயின்ஸும் ஃபில் வித் ரைஸ், ஃபுல்லாக பால் கட்டியிருக்கு.
எவ்வளோ லென்த் வந்து அதை உடச்சிக்கங்க சார். அது ஆ அதில் அதில் உடச்சிருங்க, அதில் உடச்சிருங்க,
பாருங்க,
அது மேலே வந்து.
இவ்வளோ வருது சார்.
ம்.
அது வரைக்கும் உடச்சிருங்க.
இல்லை, இருக்கட்டும் வாங்க, அதில் என்ன?
இல்லை இல்லை இதுக்கப்புறம் கம்பேர் பண்ண ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஆ
ம்.
இவ்வளோ நீட்டு இவ்வளோ நீட்டு வருது.
இப்போ அதில் கம்பேர் பண்ணுங்க.
ம்.
இதே நம்ம கெமிக்கல் பயன்படுத்தி வந்து அளக்க போகிறோம். இது பாருங்க,
இல்லை, நம்ம நம்ம சின்னதாக எடுத்துட்டோம் போகிறாங்க, வேறு ஏதாவது எடுங்க. ஆ, இல்லை ஜென்ரலாக வேறு.
இல்லை ஜென்ரலாகவே வருது.
ஆ, ஆவரேஜாக ஆவரேஜாக ஆ.
எவ்வளோ பேர் மூணு நாளுக்கு செக் பண்ணால் கூட அது பாருங்க, கரெக்டாக ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. ஒரு ஒரு
ம்
ம், சரி, ஓகே.
பதினஞ்சு எக்ஸ்ட்ரா வருது. நீங்கள் செக் பண்ணுங்க.
அதை அதனால் நம்ம இயற்கையில் பண்ணும்போது நம்மளுக்கு விளைச்சலும் முன்னாடி எடுக்கிற மாதிரி இருக்குது. அண்டு தாளோடைய நீளம் and fully fill with grains.
ம்.
எத்தனை கதிரில் அளந்தாலும் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் வருது.
ம்.
நம்ம ஆர்கானிக் கொடுத்தது வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இவ்வளோதான் இவ்வளோதான் கேப் வருது.
நம்ம இதில் வந்து எதில் அளந்தாலும் அந்த ஒரு இன்ச்சு வித்தியாசம் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா?
இந்த குச்சி ஈக்குவலாக வருது சார்.
ஸோ thank you leaders. என்ரூட்ஸ் பொருளை இங்கே பயன்படுத்த அனுமதிச்சதுக்கு இந்த நிலத்துக்காரங்களுக்கும் இதை ஃபாலோ பண்ண செல்லம் சார் அண்ட் சத்யமூர்த்தி சார் அவர்களுக்கும் நன்றி. ஆனந்த் சாருக்கும் நன்றி. ஜெய் ஜெய் என்ரூட்ஸ். Thank you.